தமிழ்நாடு டெம்பிள் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆடி பூரம் நாள் மற்றும் தேதி பற்றிய விவரத்தை நம்ம இப்போ பார்க்கலாம். வரும் ஆகஸ்ட் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்று ஆடி பூரம் வருகின்றது. மீண்டும் ஒருமுறை ஆகஸ்ட் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்று ஆடிப்பூரம் வருகின்றது. ஆடி மாதத்தில் அம்மனை வழிபட்டு அம்மனின் அருளை பெறுவதற்கு ஏற்ற நாட்களில் ஒன்று ஆடிப்பூர நன்னாள். இது அம்மன் அவதரித்த திருநாளாக கருதப்படுகிறது. குறிப்பாக ஆண்டாள் நாச்சியார் அவதரித்த தினம் இந்த ஆடிப்பூர தினம். ஆடி மாதம் பூரம் நட்சத்திரத்திலேயே பூதேவியின் அம்சமான ஆண்டாள் அவதரித்ததாக புராணங்களும் சொல்கின்றன. அவரின் நினைவாகவே ஆடிப்பூர விழா மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. சைவ வைணவ வேறுபாடுகளின்றி அனைத்து அம்மன் திரு ஆலயங்களிலும் கொண்டாடப்படும் உற்சவங்களில் ஒன்றுதான் இந்த ஆடிப்பூர திருவிழா ஆகும். ஆடி மாதத்தில் வரும் கிருத்திகை நட்சத்திரத்தை போல பூரம் நட்சத்திரமும் மிகவும் சிறப்பு வாய்ந்த நட்சத்திரம். ஆடி மாதத்தில் பூரம் நட்சத்திரம் உச்சத்தில் இருக்கும் நன்னாளையே ஆடிப்பூர திருநாளாக நாம் கொண்டாடுகிறோம். அம்பிகையை நோக்கி தவம் இருக்க விரும்பும் சித்தர்களும் முனிவர்களும் ஆடிப்பூர நாளில்தான் தங்களின் தவத்தை துவங்குவதாகவும் புராணங்கள் சொல்லுகிறது. உலகத்தை காப்பதற்காக அன்னை உமாதேவியும் இந்த நன்னாளிலேயே அவதரித்ததாக புராணங்கள் சொல்கின்றன. இந்த நாளில் அம்மனுக்கு மஞ்சள் காப்பு, சந்தன காப்பு, குங்கும காப்பு, வளைகாப்பு, வளையல் அலங்காரம் ஆகியவை பக்தர்களால் நடத்தப்படுகிறது. இந்த ஆண்டு ஆடிப்பூரம் வரும் ஆகஸ்ட் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்று வருகின்றது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.